வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்கா? இல்லை வெளிநாட்டில் உங்கள் சொந்தக்காரவங்க இருக்காங்களா? இல்லை வெளிநாட்டில் போய் வேலை தேட போகிறீங்களா? இல்லை யாராச்சும் அங்கே வேலை தேடிக்கிட்டு இருக்காங்களா? உங்களுக்காகன ஒரு அப்டேட்டை தான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இப்போ வரையும் வெளிநாட்டுக்கு போகிறதுல ஏகப்பட்ட புது புது அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பெரிய குழப்ப மனநிலையில் தான் உங்களை மாதிரி ஒரு பார்வையாளர்கள் மக்கள் இருக்கீங்க, பயனாளர்கள் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் கிளியர் கட்டாக கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம first junction டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்க்கு ஏகப்பட்ட கால்ஸ் வருது. சார் இந்த அப்டேட் இருந்திருக்கே, இந்த அப்டேட் வந்திருக்கே, இதில் என்ன பண்ணுறது, அதில் என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நாங்கள் தெளிவாக விசா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தெளிவாக ஏர் டிக்கெட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த இந்த அதனால் இரு எல்லாமே உங்களுக்கு கிளியர் கட்டாக நாங்கள் செஞ்சு கொடுத்தாலும் உங்கள் மனநிலையில் ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்தை தீர்க்க தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களோட sam riyas. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குனதுலேருந்தே ட்ராவல் ரிலேட்டடாக, அதாவது வெளிநாட்டுக்கு போகிறது ரிலேட்டடாக ஏகப்பட்ட புது புது அப்டேட்ஸ். இப்போ யூஏஇ எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த டிசம்பர் மாதம் என்ன பண்ணாங்கன்னா, சோமினி காட்டணும், நீங்கள் வந்து ஹோட்டல் ரெசிடென்ஸ் வச்சுருக்கணும். முதல்ல மாதிரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்போம், நம்ம வந்து டிக்கெட்டு இப்போ டிக்கெட் டிக்கெட் பாட்டுக்கு டிக்கெட் எடுப்போம், விசா பாட்டுக்கு விசா எடுப்போம், இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, எங்கேயுமே எந்தெந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னா இருந்துச்சு. இப்போ அப்படின்னா பண்ண முடியாது. முதல்ல ஏர் டிக்கெட்டை இப்போ எடுக்கணும், ரெண்டாவது ஹோட்டல் ரெசிடென்சியோ இல்லை ரெசிடென்சி யாராவது தங்குற சொந்தக்காரவங்க வீடோ ஏதோ ஒன்று கன்ஃபார்ம் பண்ணணும். அதை ரெண்டு டாக்குமெண்ட்டையும் வச்சு இப்போ விசா அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி இருக்குது. இதுக்கான நடுவில் நம்ம இந்தியன் சைட்ஸ், இந்தியனில் இந்த B to B app, B to C app, அந்த மாதிரி இந்த ஆப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆப்லலாம் போகும்போது நம்ம இந்திய அரசு என்ன கொண்டு வந்திருக்கு, பேன் கார்டை ஐம்பதாயிரம் ரூபாய் தாண்டி போகுதுன்னா பேன் கார்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி புது புது சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ நம்ம யூஏஇ கான்செப்டுக்குள்ளே போவோம். இப்போ யூஏஇயில் நீங்கள் வேலை தேட போகிறீங்களா, இல்லை யூஏஇயில் உங்கள் வெளிநாட்டில் உள்ளவங்க வேலை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து எப்படி போகணும், என்ன ரூல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய்க்கு போகணும். dubai ஒரு ஏழு எமிரேட், அந்த இந்த ஏழு எமிரேட்டுக்குள்ளே நீங்கள் போகணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஏர் டிக்கெட்டை ஒரிஜினலாக போடணும். முதல்ல என்ன பண்ணுவோன்னா, போகிற டிக்கெட் மட்டும் ஒரிஜினல் போட்டுட்டு வர்ற டிக்கெட்டை டம்மி போடுவோம். இனிமேல் அந்த தவறுகளை நீங்கள் தயவு செய்து செய்யாதீங்க. எந்த ட்ராவல் ஏஜென்ட் அவர் சொன்னாலும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணாதீங்க. ரீஃபண்டபுள் டிக்கெட்டாக போட்டு நீங்கள் யூஏஇ போன பிறகு ஒரு வேலை கிடச்சிட்டா கூட அதை கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன காசு கட்டாகும், போயிட்டு போகுது. மொத்தமாக முதலுக்கே மோசமாக வரதோட இந்த சின்ன காசு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. So air ticket inbound and outbound போகிறது வர்றது ரவுண்ட் ட்ரிப்பில் போட்டிருக்கணும். இது நம்பர் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது ரெசிடென்ஸ் கன்ஃபார்ம் பண்ணணும். ரெசிடென்ஸை ரெண்டு விதத்தில் கன்ஃபார்ம் பண்ணால், ஒன்று நம்ம இங்கே இருக்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ரிலேட்டிவ் அவங்களோட இஜாரி எமிரேட் ஐடியை வச்சு ஒன்று கன்ஃபார்ம் பண்ணலாம். இரண்டாவது ஏதாவது ஒரு தனியார் ஹோட்டலில் நம்ம ஹோட்டல் புக்கிங் போட்டு கன்ஃபார்ம் பண்ணலாம். இது ரெண்டாவது. இது ரெண்டு டாக்குமெண்ட்டையும் ஒரிஜினலாக வாங்கிக்கிட்டு நம்ம மாதிரி ட்ராவல் ஏஜென்ட்ஸ்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விசா அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அவங்க விசா அப்ளை பண்ண சில ட்ராவல் இப்போ நம்ம மாதிரி first junction tours and travels நம்மளே எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஹோட்டல் புக்கிங்லேருந்து ஏர் டிக்கெட்லேருந்து எல்லாமே நம்மளே செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் எந்த கவலையுமே பட தேவையில்ல. ஸோ இது ரெண்டையும் அந்த ட்ராவல் ஏஜென்ட்டை கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு விசா அப்ளை பண்ணுவாங்க. இந்த விசா வந்து இரண்டு நாள்லேருந்து ஏழு நாட்கள் ஒர்க்கிங் டேயில் வந்துடும். வந்த பிற்பாடு உங்களோட பயணத்தை நீங்கள் வச்சுக்கலாம். ஏர்போர்ட் போகும்போது சோமனின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதமாக இருந்தால் மூவாயிரம் திராம் ஆர் யூக்கலண்ட் கரன்சி. இப்போ இந்திய காசாக இருந்தால் ஒரு எழுபதாயிரம் வச்சுக்கணும். அதே மாதிரி இரண்டு மாதமாக இருந்தால் ஐயாயிரம் திராம் ஆர் யூக்கலண்ட் கரன்சி, ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் இந்திய காசில் வச்சுக்கணும். இது ரூலு. ஸோ இது இதில் வந்து இப்போ நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கும். ஜாப் சீக்கரில் போகலாமா, நான் ஜாப் தேட தானே போகிறேன், இப்போ ஜாப் சீக்கர்னு ஒரு விசா வந்திருக்கே அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கிளியர் கட்டாக சொல்கிறோம். கீழே இருக்க அந்த மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ ஜாப்ஸ் நீ உங்களுக்கு உங்கள் எலிஜிபிலிட்டிக்கு ஜாப் சீக்கரில் போனால் பெஸ்ட்டாக, இல்லை விசிட்லேயே போய் வேலை தேடினா பெஸ்ட்டாக என்னங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் கிளியர் கட்டாக சொல்கிறேன். ஒரே ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஸோ வெளிநாட்டுக்கு போகிறது இப்போ வந்து எளிமையாக தான் இருக்குது. ஆனால் சில விஷயங்களை சரியாக செஞ்சால் தான் அது எளிமையாக இருக்குது. அதாவது சில விஷயங்களை சரியாக செய்யணுங்கிறது என்னென்னா, ஒரிஜினலாக நம்ம டிக்கெட் போடணும், டம்மி போடக்கூடாது. ஒரிஜினலாக ஹோட்டல் புக்கிங் பண்ணணும், டம்மி போடக்கூடாது. ஸோ ஒரிஜினலாக நம்ம வந்து அந்த ரெசிடென்சி எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுருக்கும் போது, ஒரிஜினலாக அந்த பணம் இதை காட்டும் போது எல்லாமே செய்யணும். ஸோ இதுக்குன்னா இது ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது ஆப்ஷன் இருக்கும்ல. என்னால் இவ்வளோ பணம் காட்டிட முடியாது, என்னால் உண்மையாகவே ஹோட்டலில் முப்பது நாள் போட முடியாது, ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மொதல் வேலை, கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக கிளியர் கட்டாக ஐடியா கொடுக்குறேன். தயவு செய்து தேவையற்று கால் பண்ணுறதை தவிர்க்கவும். ஏன்னா நிறைய பேருக்கு தேவை இருக்கும். தேவையற்று கால் பண்ணுறதை தவிர்த்துட்டு உங்களுக்கு ஒரு உபயோகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. ஸோ உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு எங்களோட first junction tours and travels இருக்குது. ஸோ தொடர்ந்து இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடமாக நம்ம ட்ராவல் ஏஜென்ட்ஸ் இயங்கிட்டு இருக்குது. இதுவரையும் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நிறையா ரிஜெக்ஷன்ஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்மளோட நிறுவனத்தில் எத்தனையோ விசாஸ் போட்டோம். இதுவரையும் ஒரு விசா கூட ரிஜெக்ட் ஆகாமல் கிளியர் கட்டாக கஸ்டமருக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Because நம்மளோட சரியான கைடன்ஸ் இருக்கிறதுனால தான். சரியான முறையில் நீங்கள் செஞ்சீங்க, நீங்கள் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். இல்லாட்டி சார் வேறு ட்ராவலை பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எங்கே வேணால் விசா எடுத்துக்கோங்க, எங்கே வேணால் டிக்கெட் எடுத்துக்கோங்க. முதல்ல எங்கள்கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க, இப்படி இப்படி பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டுட்டு உங்களோட பயணத்தை தொடருங்க. ஸோ இன்னொரு ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதோட உங்களை இருந்து விடைபெறுவது உங்கள் sam riyas. நன்றி, வணக்கம், பை.